மலேசியால இருந்து தூக்கி எறியப்பட்ட ஒரு நாடு. எங்க பார்த்தாலும் வறுமை, யாருக்கும் வேலை இல்ல. 85% மக்கள் சேரியில வசிச்சாங்க. ஆனா இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான நாடா உருவெடுத்திருக்கு. ஆசியானுடைய சுத்தமான நாடு, உலக அளவுல பிசினஸ் நடக்கக்கூடிய ஒரு பிசினஸ் மேக்னெட் நாடு. இன்னைக்கு அது ஒரு வளர்ந்த நாடா உருவெடுத்திருக்கு. மத்த நாடுகள் 5 ஆண்டுகளுக்கு திட்டம் போட்டா இந்த நாடு 50 ஆண்டுகளுக்கு திட்டம் போட்டிருக்கு. அதுதான் சிங்கப்பூர். சிங்கப்பூர் இப்படி ஒரு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஒரே ஒரு நபர் தான். அவர்தான் சிங்கப்பூரை உருவாக்குன சிங்கப்பூர்னுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டரான லீ குவான் யூ அப்படின்றவரு. இவர்தான் சிங்கப்பூரை கட்டி அமைச்சிருந்தாரு. 1965 காலகட்டத்துல மலேசியால இருந்து சிங்கப்பூரை வெளியேற்றினதா கூறப்படுது. தீவு நாடான இந்த சிங்கப்பூர் 2 ஆண்டுகளுக்கு மேல தாங்காது அப்படின்னு மலேசியா உட்பட பல பேரும் எதிர்பார்த்திருந்தாங்க. கண்டிப்பா லீ குவான் மீண்டும் மலேசியா கிட்ட வந்து கெஞ்சுவாரு அப்படின்னு மலேசியாவும் எதிர்பார்த்துச்சான். ஆனா நடந்தது வேற ஒண்ணு. மலேசியால இருந்து சிங்கப்பூர் பிரிஞ்சு வந்தப்போ 85% சிங்கப்பூர் மக்கள் பாத்தீங்கன்னா சேரி பகுதியில தான் வசிச்சிருந்தாங்களா. கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் வாழ்ந்த இந்த தீவு நாட்டுல அப்போ வறுமை தலை தூக்கி ஆடி இருந்திருக்கு. 70% பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடையாது. எங்க பார்த்தாலும் ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் நிறைய இருந்துச்சாம். இப்படிப்பட்ட இந்த தீவு நாட்டை தான் இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நாடா மாத்திருக்காரு முன்னாள் பிரைம் மினிஸ்டரான லீ குவான். சிங்கப்பூர் பிரிஞ்சு போனப்போ சிங்கப்பூர் கிட்ட பெருசா ஆர்மி கிடையாது, ரிசோர்ஸ் கிடையாது, ஏன் சுத்தமான தண்ணீர் கூட கிடையாதான். இப்படி இருந்த சூழல்ல சிங்கப்பூரை இந்த மாதிரி மாத்துறதுக்கு அவரு பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்திருக்காரு. இவரு ஒரு நாட்டை மட்டும் உருவாக்கல, ஒரு சிஸ்டத்தையே கட்டி அமைச்சிருக்காரு. 10 வருஷத்துக்குள்ள கரப்ஷனை மொத்தமா அழிச்சிருக்காராம். மேலும் இங்க ரொம்பவே ஸ்ட்ரிக்டான லாஸையும் கொண்டு வந்திருக்காரு. சாதாரணமா பபிள் கம் கூட மென்னு துப்ப கூடாதான், அப்படி துப்புனா அதுக்கும் தண்டனை. இப்படி கடுமையான தண்டனைகளையும் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜப்பானுடைய ப்ரொடக்டிவிட்டி மாடலை படிச்சு அதை சிங்கப்பூர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அதை தொடர்ந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, கார்பரேட்ஸ் இங்க வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இன்னைக்கு உலக அளவுல ஒரு பிசினஸ் மேக்னெட்டாகவே சிங்கப்பூர் மாறி இருக்கு.
1960ல GDP per capita பாத்தீங்கன்னா வெறும் $428. ஆனா இன்னைக்கு சுமார் $82,000. இது Japan, France, UK, South Korea விட அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை மீட் பண்றதுக்கு பெரிய பெரிய நூற்றாண்டுகள்லாம் எடுக்கல, ஜஸ்ட் ஒரு ஜெனரேஷன் கேப் தான் எடுத்திருக்காங்க. அவ்வளவு வேகமா சிங்கப்பூர் வளர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கடுமையான விதிகள் தான். குறிப்பா ஊழல் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா உடனடியா வேலையை விட்டு தூக்குறது, ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா டெத் பெனால்டி கொடுக்கறது, இந்த மாதிரி பல கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. மத்த நாடுகள் 5 வருஷத்துக்கான பிளான் போட்டா லீ 50 வருஷத்துக்கான பிளான போட்டு அதுல முன்னேறி போயிட்டே இருந்திருக்காரு. சேரியில வாழ்ந்தவங்களாம் இன்னைக்கு மிகப்பெரிய கட்டிடங்கள்ல ஹவுசிங் போர்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிங்கப்பூரை ஒரு முன்மாதிரியான நாடா மாத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏசியாவுடைய ரொம்பவே சுத்தமான ஒரு நாடு அப்படின்ற பெருமையும் தக்க வச்சிருக்கு சிங்கப்பூர். அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர் சிட்டி தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு நகரம் அப்படின்ற பெருமையும் தக்க வச்சிருக்கு. ஒற்றை நபரால இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. 2 வருஷத்துல இருக்கிற இடம் தெரியாம போயிடுன்னு எல்லாரும் நினைச்சப்போ இது வளர்ந்து மிகப்பெரிய நாடா உருவாகி இருக்கு. 2015ஆம் ஆண்டு லீ குவான் உயிரிழந்துட்டாரு. அவர் உயிரிழந்தாலும் சிங்கப்பூருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்ட அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிங்கப்பூரை தவிர வேற எதுவுமே இருக்காது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.